சுதந்திரம், சாய்ஸ், செலெக்ஷன், ரிஜெக்ஷன் அந்த சீக்வன்ஸில் நம்ம இப்போ ரிஜெக்ஷனை பற்றி கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி பார்க்குறோம். ஸோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்ம ரிஜெக்ஷனை ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட செலெக்ஷன், அதாவது சாய்ஸ், டெசிஷன் மேக்கிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது ஏன் அப்படின்னா, சம்டைம்ஸ் நம்மளுக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பிளிசிட்டாக தெரியுதோ அல்லது தெரியலனா கூட எதெல்லாம் வேண்டாங்கிறது வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து செலக்ட் பண்ண முடியும். அதாவது எதெல்லாம் வேண்டாங்கிறத வந்து நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து நம்ம எடுத்து ஆப்ட் அவுட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சாய்ஸஸ் கம்மியாயிட்டே வரும். ஸோ நம்மளோட சாய்ஸஸ் கம்மியாக ஆகும் பொழுதே தேவையில்லாததெல்லாம் கழிஞ்சதெல்லாம் போக மீதி இருக்கிறதே கம்மி தான். ஸோ அதில் வந்து நம்மளோட அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரொம்பவே வந்து சீக்கிரமாக இருக்கும்.